இப்போது நம் ஏ பிளாக்கில் செல்கிறோம். முதலில் பக்கத்தில் வருகிறது குந்தன் கம்பெனியுடைய சொட்டு நீர் பாசன கருவிகள். அடுத்து உத்யோக் கம்பெனியினுடைய சொட்டு நீர் பாசன கருவிகள் வருகிறது. அடுத்து ஆஸ்மியம் கம்பெனியினுடைய த்ரீ பேஸ் கண்ட்ரோல் பேனல்கள், அதனுடைய தகவல்கள் உள்ளே இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள். ஃப்ளோடெக் எஸ்டிபிஇ பைப்புகள் அனைத்து வகையான பாசனங்களுக்கும் ஃப்ளோடெக் பாலிசி பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கேஎஸ்பி என்பது ஜெர்மன் தொழில்நுட்பத்தில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இந்தியாவில் செய்யப்படும் மோட்டார் பம்ப் மற்றும் உள்ளே இருக்கிறது படம், அதையும் சேர்த்து பார்த்து கொள்ளுங்கள். என்னென்ன அவங்க பண்ணுறாங்க. சப்மர்சிபிள் பேனல் போர்டு, வீட்டுக்கு தேவையான மோட்ருகள், கம்பெனிக்கு தேவையான மோட்ருகள் அனைத்தும் செய்கிறார்கள். அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சிறந்த கம்பெனி கேஎஸ்பிங்கிறது, சிறந்த தயாரிப்பு, தரமான தயாரிப்பு, உலகத்தரம் வாய்ந்த உண்மையான தயாரிப்பு.
Paragon irrigation private limited சொட்டு நீர் மற்றும் தெளிப்பு நீர் பாசன கருவிகள் பண்ணும் கம்பெனி. ஃப்ளோடெக் கம்பெனியினுடைய இதர தயாரிப்புகள் எல்லா வகையான பைப், அந்த பைப்பில் இருக்கிறது, அது சம்பந்தமான எல்லாமே இருக்கிறது. இது முதல் பாகம். அடுத்தது இரண்டாவது பாகம் கூடிய சீக்கிரம் வருகிறது. பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், கமெண்டில் உங்களுடைய.